அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வேற்றுமை தொகை. தொகை என்றாலே தொக்கி இருத்தல் அப்படின்றது பொருள். தொக்கி இருத்தல் என்றால் மறைந்து இருத்தல். வேற்றுமை தொகையை நமக்கு தெரிகிறதுக்கு முன்னாடி நமக்கு வேற்றுமை உருபுகள் அப்படின்றது தெரியணும். வேற்றுமை உருபுகள் என்னென்ன? ஐ ஆல்கு இன்னதுகன் அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் என்ன கிடையாது அப்படின்னா வேற்றுமை உருபுகள் அப்படின்றது கிடையாது. ஃபர்ஸ்ட் வேற்றுமை என்ன? எழுவாய் வேற்றுமை. எட்டாவது வேற்றுமை என்ன? விழி வேற்றுமை. விழி என்றால் அழைத்தல் என்று பொருள். அப்போ ஃபர்ஸ்ட் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் என்ன கிடையாது அப்படின்னா வேற்றுமை உருபுகள் அப்படின்றது கிடையாது. பேலன்ஸ் சொல்றதை சொல்லுங்க பார்க்கலாம். ஐ ஆல்கு இன்னதுகன். I all கு இன் அது கண். அப்போ இதுதான் என்ன சொல்றாங்க? வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம சொல்லும் போது எப்படி சொல்லணும்? ஐயால்கு இன்னதுகன் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லும் போது அது இரண்டாவது வேற்றுமை உருபுல இருந்தா நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அப்படின்னு போட்டு நம்ம ஐ அப்படின்றது போட்டக்கூடாது. ஏன்னா எழுவாய் வேற்றுமைக்கும் விழி வேற்றுமைக்கும் என்ன கிடையாது? வேற்றுமை உருபு அப்படின்றது கிடையாது. இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லவா? இப்ப பாருங்க, மதுரை சென்றார் அப்படின்னு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, மதுரை சென்றார். அப்போ மதுரை சென்றார் அப்படின்றது மதுரை சென்றார்னு சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? மதுரைக்கு சென்றார். எப்படி சொல்லுவோம்? மதுரைக்கு சென்றார். அப்போ இந்த இடத்துல பாருங்க, மதுரைக்கு இங்க என்ன கிடைச்சிருக்கு? கூ கிடைச்சிருக்கு. அப்ப கூ எங்க இருக்குன்னு பாருங்க, கூ அப்படின்றது நாலாவதா இருக்கு. அப்போ இது என்னது? நான்காம் வேற்றுமை தொகை. இப்ப இன்னொன்னு சொல்லலாமா? இப்போ கட்டுரை படித்தால், இப்ப எடுக்க போறது கட்டுரை படித்தால். இப்போ கட்டுரை படித்தால் என்ன சொல்லுவோம்? கட்டுரையை படித்தால். அப்ப இந்த இடத்துல என்ன கிடைக்குது? ஐ கிடைக்குது. அப்ப ஐன்றது பாருங்க, ஐன்றது இரண்டாம் வேற்றுமை உருபு. அப்ப இது என்னது? இரண்டாம் வேற்றுமை தொகை. இதுதான் வேற்றுமை தொகை அப்படின்றது. இப்ப எல்லாத்துக்கும் இது வந்து அப்ளிகபிள் ஆகும். அதாவது ஐ ஆல் கு இன்னது கண் அப்படின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.